என்ன முடிவெடுக்க போகிறாங்க ராதிகா? ராதிகா எதுக்கு தேவையில்லாமல் வந்து இந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு கோபிக்காக வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பல தடவை பேசினதுக்கெலாம் ஏதுவாக இப்போ வந்து எட்டு மாதம் கழித்து தெளிவான ஒரு முடிவு எடுத்துடுறாங்க ராதிகா. இதுக்கப்புறம் கோபி என் வாழ்க்கையில் கிடையாது, அவர் வந்து நான் வந்து முன்னாள் காதலர், திருப்பி இந்நாளில் வந்து எனக்கு பிரச்சனை இருந்த போது சப்போர்ட் பண்ணாருன்னு நினச்சி ஒரு குழியிலேருந்து இன்னொரு குழியில் விழுந்த மாதிரி தான் ஆச்சு. குடிச்சிட்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஐம்பது வயசில் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டாரு. அங்கேருந்து இந்த வீட்டில் மையோட பிறந்த நாள் கூட வரல அப்படின்னு எல்லா விஷயத்தையும் யோசித்து பார்த்து கால்குலேட் பண்ணி என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இவர் நமக்கு வேண்டாம், வேணவே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏற்கனவே இவர் ஏமாத்தினது ப்ளஸ் அதுக்கப்புறம் நடந்துக்கிட்டது, அதுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டது எல்லாத்தையும் யோசிச்சு தான் பாக்கியா திருப்பி வந்து அந்த குழியில் நான் ஏன் ஒரு தடவை விழுந்த குழியில் திருப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து விடுறதுக்கு ரெடியாக இல்லை. ஸோ இப்போ இந்த சமயத்தில் நாளைக்கு விவாகரத்தை கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. எப்படி எப்படியோ பேசி பார்த்து ஏதாச்சும் வந்து நடந்துடும் கடைசி நிமிஷத்தில் நினச்சாலும் விஜய் இப்போ சாரி இவங்க ரெண்டு பேருக்கும் பா கோபிக்கும் ராதிகாவுக்கும் வந்து டிவோர்ஸே வந்து ஃபைனலைஸ் ஆக போகுது. இதுக்கப்புறம் நான் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறாங்க இதுக்கப்புறம் பார்த்து முடிவு பண்ணிக்கிறேன், ஆனால் முடிவே பண்ணிட்டேன், இவர் கூட சேர்ந்து வாழ்றது மட்டும் கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறத ராதிகா சொல்ல, அப்போ வந்து பாக்கியா சரி ஓகே பரவாயில்ல விடுங்க அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட்டாக இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் ஏமாத்தின, கஷ்டப்படுத்தின, காயப்படுத்தின கோபிநாத் அவர்கள் கூட யாருமே உறுதுணையாக கூட நிற்கிறதுக்கு ரெடியாக இல்லை. தனியே தன்னை தனியே நின்று அப்படியே பாவமாக பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போக போகிறாரு. இப்போ சரி அஃபிஷியலாக அங்கே விவாகரத்து வாங்கிட்டாங்க, இதே காரணமாக வச்சு திருப்பி பாக்கியாவையும் கோபியும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு யார் திட்டம் போட்டுட்டு இருக்கும்போது ஈஸ்வரி தலை நாலு கொட்டு கொட்டி போமா அந்த பக்கம், சும்மா உனக்கு ஒரு வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி எப்போ பாக்கியா வாயை மூட சொல்ல போகிறாங்க. எட்டு மாதமாக எதுக்கு இன்னும் கோபியை வீட்டில் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, உங்களுக்கு வீடு பார்த்து போங்கிறத என்னைக்கு சொல்ல போகிறாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏழுல குழந்தை பெற்று வீட்டுக்கு கூட்டுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு. இதில் இனியாவுக்கு புதுசாக ஒரு காதல் கதைன்னு சொல்லிட்டு ஒரு இருபது பத்து பதினஞ்சு காதல் கதைகள் கிரஷ் கதைகள் இருக்கும். அந்த கதைகள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறது அப்படின்னு பல திருப்பங்களில் இப்போ கதை போக போகுது. நீங்கள் இந்த சீரியல் இன்னும் முடியலை, இதுக்கப்புறம் இப்படி தான் போக போகுதுங்கிறத பற்றி கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தை அந்த சீரியலில் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இது கதையுடைய முடிவுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது எந்த முடிவாக இருக்கும்? இல்லை சில பேர் பாக்கியா கோபியா சேர்த்து வச்சாங்கிறாங்க, நமக்கு அது ஒத்து வராதுன்னு தோணுது, உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.